சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு மிக முக்கிய காரியத்தை கொண்டு வந்துள்ளேன். நாளை காலை உன் இல்லத்தில் நடக்கப் போகும் காரியத்தை தடையில்லாமல் நடக்க வேண்டும் என்று தான் நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நாளை நீ கண் விழிக்கும் பொழுது உன் இல்லத்தில் ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை பார்த்துதான் உன் கதவையே திறக்கப் போகிறாய். அந்த காரியம் என்ன? யார் உன் இல்லத்திற்கு வரப்போகிறார்கள்? ஏன் நீ இதை தவற விடாதே என்று உன்னிடம் நான் கூறுகிறேன். பல முறை நான் கூறியிருக்கிறேன். உனக்காக நான் செய்ய வேண்டிய வேலையை தடையில்லாமல் நான் செய்ய வேண்டும். அதற்கு நீ என் வாக்கை நீ கேட்க வேண்டும். இப்பொழுது கேட்டால் நீ அதிலிருந்து தப்பித்து கொண்டாய். நாளை உன் இல்லத்திற்கு வரப்போவது யார் தெரியுமா? எங்கிருந்து வருகிறார்கள் என, என்ன காரணத்திற்காக வருகிறார்கள் என, அவர்களின் குடும்பத்தில் நடக்கும் தீய காரியங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்றும், உன் வாழ்க்கையில் நடந்ததற்கும் அவர்களுக்கும் எந்த காரணமும் இல்லை, நாங்கள் அதற்கு காரணமும் இல்லை என்று சொல்லி அவர்கள் இதில் இருந்து விலகிக் கொள்ள வருகிறார்கள். வருவது யார்? உன்னுடைய எதிரியின் இல்லத்திலிருந்து வருகிறார்கள். கூட்டமாக உன்னை தேடி வந்துதான். எந்த தவறும் செய்யவில்லை. மனதளவில் ஏதாவது வருத்தம் இருந்தால் மன்னித்துவிடு. இனி எந்த தவறும் நடக்காது. இதற்கு மேலும் என்னை எந்த குறையும் சொல்லி உன் மனதில் என்னை பற்றிய தவறான எண்ணத்தை வைத்து எனக்கு எந்த சாபமும் விட்டுவிடாதே என்று குடும்பமாக வந்து கேட்கப் போகிறேன். எதனால் அவனுக்கு சில நாட்களாகவே பயம் வந்து விட்டது. அவன் இல்லத்தில் நடக்கும் ஒரு காரியமும் அவன் கையை மீறி போவதால் அவனுக்குள்ளேயே உனக்கு செய்த பிரச்சனையால் தான் நீ வயிறெறிந்து சாபமிட்டு கொண்டிருக்கிறாயோ என்று நிரூபித்து அவன் பயப்படுகிறான். உன்னிடம் நேரில் சந்தித்து உன்னிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று தான் நாளை அதிகாலை உன்னை தேடி வருகிறான். அதுவும் குடும்பத்தோடு கூட்டமாக வருகிறான். துணையாக வந்தால் கூட நீ பேச மாட்டாய், தனியாக வந்தால் கூட நீ பேச மாட்டாய் என்று குடும்பத்தை அழைத்து வருகிறான். அவன் வரட்டும், அவன் வருவதை தடை செய்து விடுவாயோ என்று தான் நானும் பதற்றம் அடைந்தேன். உன் இல்லத்திற்குள் அவன் செய்த சேவினையால் நீ பட்ட பாடுகள் தீர வேண்டும் என்றால் அவன் வந்து உன் இல்லத்திற்குள் அமர்ந்து உன் கைகளால் நீ கொடுக்கும் நீரை அருந்த வேண்டும். அப்பொழுது உன் இல்லத்தில் இருக்கும் அத்தனை தீமைகளையும் அவன் பெற்றுக்கொண்டு சென்று விடுவான். இது நடக்க வேண்டும் என்று தான் சொல்ல வந்தேன். உள்ளே அழைத்து அமர வைத்து உன் கைகளால் நீரை கொடுத்து உன் இல்லத்தில் இருக்கும் செய்வினையை நீயே போக்கிக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.